மீனம், கடகம், துலாம், தனுசு இந்த ராசி கட்டத்தில் உங்களுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் கேட்குற மாதிரி காதல் திருமணமா, திருமணம் சம்மந்தப்பட்டதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த இடத்துலலாம் அவங்களுக்கு சுக்கிரன்ற கிரகம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூடயே புதன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக காதல் திருமணம் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். விருப்ப ஒருத்தரோட ஜாதகம் பார்க்குறோம், அந்த ஜாதகத்தில் பார்க்கும்போது அந்த சூரியன், புதன், சந்திரன் ஒரு காம்போ இருக்குது. உங்கள் வீட்டில் யாருங்க உங்கள் சின்ன வயசுலேயே கொடுத்து தூக்கிட்டு போய் வளர்த்தது யார் என்ன அப்படின்னு கேட்டால், இல்லைங்க நான் எங்கள் வீட்லேயே வளரல, நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து எனக்கு நானும் எங்கள் அக்காவும் ஒன்றா பிறந்தப்போ எங்கள் வீட்டில் வளர்க்க முடியலன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்னை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்னாக பிறந்தோம், என்னை பாட்டி வீட்டிலேயே வளர்க்க விட்டாங்க. நான் அங்கேயே இருந்தேன். நிறைய இடங்கள்ல உங்களுடைய குணாதிசயம் ஃபுல்லாக அப்படியே உன்னை தாத்தா உரிச்சு வச்சுட்டு இருக்குன்னு சொல்கிற மாதிரி இப்போ அவங்களோட ஜெனட்டிக்கில் ஆல்ரெடி டிலேவாக தான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இல்லைங்க எங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணும்போதே நான் முப்பத்தி மூணு வயசு ஆகிடுது, அப்புறம் இந்த பையனுக்கு முப்பத்தி மூணு ஆகும். அவங்க தாத்தாவுக்கு வந்து ஏர்லியராக மேரேஜ் ஆச்சு, ரெண்டு ஒய்ஃப்னா இந்த பையனுக்கு ரெண்டு மேரேஜ் நடக்க வாய்ப்பு இருக்குது.
ஆஹா ஆ.
எல்லாமே டபுளாக இருந்தாலும் ஃபேமிலியில் என்ன ப அதான் சொல்லுவாங்களே ஒரு பேக்கேஜ் அப்படிங்கிற மாதிரி இது என்ன பரம்பரையில் இருக்கோ அதனுடைய தாக்கம் அடுத்தடுத்த சந்ததியினருக்கு வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரு வக்ரம் இருந்துச்சுனாலும் ஏதோ ஒரு வகையில் அந்த வீட்டு ஒரு அபார்ஷன் நடக்குது. குரு அது வக்ரம் இருந்தாலுமே அபார்ஷன் நடக்குது. அது மாதிரி ஒரு க கன்சீவ் ஆகிறது கூட நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ட்ரீட்மெண்ட்டில் தான் போய் குழந்தை பெற்றுக்கிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி நிறைய போகிறத பார்க்க முடியுதுங்க. அவங்க ஜாதகத்தில் இந்த குரு செவ்வாய் இருக்குங்க, குரு செவ்வாய் பலமாக இருக்கும். மேபி அந்த புதனுடைய நிலையுமே கொஞ்சம்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, காதல் மற்றும் குடும்ப ஜோஷியரான ராஜநாடி ஈஸ்வரி தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய போகுது, புத்தாண்டு பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும், இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் காதல் செட் ஆகும்னா யார் யாருக்கு மேம்? ஏன்னா இப்போ நிறைய பேர் காதலிச்சிட்டு இருப்பாங்க, வீட்டுல வரன் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ யாரு யா- யாருக்கு டக்குன்னு அமையும் அது?
மேம் இப்போ வந்துட்டு நம்ம நிறைய வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மா கிரக மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பயிற்சிகள் இப்போ அது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி ஆகுது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பயிற்சி ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மந்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த பயிற்சிகள்லாம் நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பேருக்கு சொல்கிறோம் இல்லைங்களா, பொதுவாக வந்து சனி பார்வையோ குரு பார்வையோ பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்துட்டு நல்லது நடக்கும் அப்படின்ட்டு ஒரு தன்மை உண்டு. பொதுவாக ராகு கேது வரும்போது நிறைய அனுபவங்கள் கொடுக்கும், கொஞ்சம் வந்து கஷ்டமான காலகட்டம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நிறைய விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பொதுவாக வந்துட்டு இப்போ வரப்போகிற ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் மாதத்துக்கு மேலே, சரிங்களா, இப்போ நிறைய பயிற்சிகள் ஆகும்போது சனி நம்ம ஃபஸ்ட் எடுத்துக்குவோம். இப்போ சனி பயிற்சி ஆகிற காலகட்டம் எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வந்துட்டு உங்களுக்கு மீனத்துக்கு போகிறாரு. இப்போ மீனத்துலேருந்து பார்வைப்படக்கூடிய இடம்னு எடுக்கிறோம். இப்போ ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். சப்போஸ் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ராசிங்கள் ராசி கட்டங்கள் நம்ம நேயர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம். மீனம், கடகம், துலாம், தனுசு இந்த ராசி க கட்டத்தில் உங்களுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் கேட்குற மாதிரி காதல் திருமணமா திருமணம் சம்மந்தப்பட்டதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த இடத்துலலாம் அவங்களுக்கு சுக்கிரன்ற கிரகம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூடயே புதன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக காதல் திருமணம் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். விருப்பப்பட்ட ஒரு திருமணத்தை அவங்களே வந்து பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கும் இதில் குரு நிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், அவ்வளோதான். ஆனால் நிச்சயமாக வந்துட்டு இவங்கெல்லாம் வந்து முன்னாடி நல்லா பரிச்சயப்பட்டவங்களை கல்யாணம் பண்ணிட்டாங்கனாக்கா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். சுக்கிரனும் புதனும் ஒன்றா இருக்கிறது. ஒன்று சொந்தத்தில் திருமணமாக இருக்கலாம், அல்லது ரொம்ப நாள் அவங்க லவ் பண்ணிட்டு இருக்கோங்க, ஒரு மேரேஜ் கமிட்மெண்ட்குள்ளே போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது அப்படிங்கும்போது இவங்கெல்லாம் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்குங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். சப்போஸ் நம்ம குறிப்பிட்ட இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஒரு மூணு பதினொன்றில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பேசி அம்மா அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி நம்ம லவ் பண்ணாலும் அந்த பொண்ணை கூட சம் சம்டைம்ஸ் யோசிக்கலாம் இல்லைங்களா, இல்லை இவ்வளோ நாள் ஆச்சு எனக்கு இது செட் ஆகுமா தொல்லை, ஒரு ரெண்டும் கட்ட மனநிலையில் இருக்கேன் அப்படின்னு ஒரு குழம்ப போகக்கூடிய பிள்ளைகளாக இருக்காங்க அப்படின்னா இவங்கெல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். இந்த பையன் போய் பேசி சொல்லி புரிய வச்சு இல்லைப்பா நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், நம்ம நல்லபடியாக வாழ்ந்துடலாம் அப்படிங்கிறத அந்த பையன் தெளிவுபடுத்துனாருன்னா கண்டிப்பாக இவங்களுக்கும் திருமணம் காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது எந்த ராசி கட்டம் பார்த்தீங்கன்னா மேச ராசியோ கும்பராசியோ இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் மூணு பதினொன்று அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த ராசி கட்டத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். கொஞ்சம் விடாமுயற்சி எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் சக்ஸஸ்ஃபுல் கிடச்சிருங்க.
ஸோ அப்போ முக்கியமா குறிப்பா அந்த நாலு ராசி சொன்னீங்க. அந்த நாலு ராசிக்காரவங்க வந்து இப்போ முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா திருமணம் கண்டிப்பா நடக்கும்ல மேம்?
அந்த அந்த இடத்துல உங்களுக்கு சுக்கிரன்ற கிரகம் இருந்தால், உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நான் சொன்ன ராசி கட்டத்தில் உங்களுக்கு சுக்கிரன்ற கிரகம் இருந்தால் உங்களுக்கு திருமணம் நடந்து நடக்கலை அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக திருமணம்ன்றது கொடுத்துரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கும் அடுத்து குரு பயிற்சி வருது இல்லைங்களா, இந்த குரு பயிற்சியினுடைய நிலையுமே உங்களுக்கு ஒரு மே மாதத்துக்கு மேலே அது அது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ராசிகளில் அவங்களுக்கு குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்குமே இது வந்து ஒரு நல்ல பயிற்சியாக இருக்க போகிறது. பார்த்தீங்கன்னா மிதுனம் மிதுனம் தான் அவங்க வந்து குருவின் குரு மாற போறாரு. இப்போ ரிஷபத்துலேருந்து அடுத்து மிதுனத்துக்கு மாற போறாரு குரு. மே பதினாலாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரு பயிற்சி நடக்கிறது. அப்போ அவங்கலேருந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதுல இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு இந்த இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் இவங்களுக்கும் திருமண யோகம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மிதுனம், துலாம், தனுசு, கும்பம் இந்த இடங்கள்ல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன்ற கிரகம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் பர்டிகுலர் கூட புதன் இருந்தால் கண்டிப்பாக பர்டிகுலர் லவ் மேரேஜ் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கூட திருமணம் நடக்காமல் ரொம்ப நாளாக இருக்குது, எனக்கு நட தள்ளி போயிட்டே இருக்குங்க, வரன் தட்டி போயிட்டே இருக்குன்னா அவங்களுக்குலாம் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
ஆ இதான் மேம் கேட்கலாம். இப்போ ரொம்ப நாளா வீட்ல வரன் பார்த்துட்டு இருப்பாங்க. தட்டி தட்டி போய்க்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப சீக்கிரமா திருமணம் ஆகணும்னா அவங்க என்ன பண்ணலாம் மேம்?
இல்லை மேம், இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன்ற கிரகத்தை வந்து ராகு கேது தொந்தரவு பண்ணாமல் குருவோ சனியோ தூண்டும் போது கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தூண்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் நடக்கிறத பார்க்க முடியுங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தில் ஆல்ரெடி யாராவது தாமதமாக தான் திருமணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவங்க கொஞ்சம் லேட்டாக தான் திருமணம் ஆகும். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம அப்பா மாதிரி இருக்கும், நம்ம தாத்தா மாதிரி இருக்கும் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? நிறைய இடங்கள்ல உன்னுடைய குணாதிசயம் ஃபுல்லாக அப்படியே உன்னை தாத்தா உரிச்சு வச்சுட்டு இருக்கு நம்ம சொல்கிற மாதிரி. இப்போ அவங்களோட ஜெனட்டிக்கில் ஆல்ரெடி டிலேவாக தான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இல்லைங்க, எங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணும்போதே நான் முப்பத்தி மூணு வயசு ஆகிடுது, அப்புறம் இந்த பையனுக்கு முப்பத்தி மூணு ஆகும். அவங்க தாத்தாவுக்கு வந்து ஏர்லியராக மேரேஜ் வச்சு ரெண்டு ஒய்ஃப்னா இந்த பையனுக்கு ரெண்டு மேரேஜ் நடக்க வாய்ப்பு இருக்குது.
ஆஹா! ஆ.
எல்லாமே டபுளாக இருந்தாலும் ஃபேமிலியில் என்ன இப்போ அதான் சொல்லுவாங்களே ஒரு பேக்கேஜ் அப்படிங்கிற மாதிரி இது என்ன பரம்பரையில் இருக்கோ அதனுடைய தாக்கம் அடுத்தடுத்த சந்ததியினருக்கு வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
இப்போ திருமணம் முடிஞ்ச பிறகு அடுத்து எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒண்ணு குழந்தை தான். இந்த காலத்துல பறக்கும் வந்து குழந்தை பேறுல நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படுதுல்ல மேம். குழந்தை பேறு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு எந்த கிரகம் இல்ல எந்த ராசி காரணமா இருக்கும்?
பொதுவாக மேம் குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா நம்ம குருவை பார்க்கணும். குருவும் சூரியனும் ஒரு ஜாதகத்தில் எந்த அளவில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அது பலம் பெற்றிருந்தால் நல்லது கெட்டது ரெண்டுமே சேர்ந்து நடக்குதுங்க. இப்போ பலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ குருன்ற கிரகம் பார்த்தீங்கன்னா மேம் நமக்கு குழந்தைக்கான கிரகம்னு நம்ம பார்க்குறோம். அது கிட்டத்தட்ட குழந்தைக்கான கிரகம் போது சூரியனும் குருவும் பார்க்குறோம். இது ரெண்டுமே ஒரு ஜாதகத்தில் நல்ல வலுவான நிலையில இருந்தது அப்படின்னா அவங்களுக்கான குழந்தைக்கான விஷயங்களை பற்றி பேசுகிறோம். இதில் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா நமக்கு இந்த ஆட்சி உச்சம் மிச்சம் பெற்ற கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த குருன்ற கிரகம் இப்போ ஆட்சி வீடுன்னு பார்க்கும்போது மீனம், மிதுனம், கடகம், மக மகரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்வைப்படக்கூடிய இடம்னு பார்க்கும்போது மிதுனமும் கன்னியும் வருங்க. இந்த இடங்களெல்லாம் குருன்ற கிரகம் இருக்குது அப்படின்னா அதோட அது அந்த அது மட்டும் இல்லாமல் அந்த ஜாதகத்தில் குருன்ற கிரகம் வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனை இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்குலாம் அந்த குழந்தை பிறப்புக்கான சிக்கல் இருக்குன்னு பார்க்க முடியுதுங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த அந்த ஜாதகத்தில் சூரியன்ற கிரகமும் பவராக இருந்துச்சு அப்படின்னா ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதுலேயோ இந்த சு குருலேருந்து எண்ணும் போது அந்த மாதிரி ஒரு பவராக இருந்துச்சுனாலும் இவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதம் இருக்குது. இதுவுமே வந்து ஜெனட்டிக் இருக்குங்க. ஜெனட்டிக்கில் இவங்களுக்கு அந்த மாதிரியான குழந்தை பிறப்பு தாமதம் இருந்தது அப்படின்னா இவங்களுக்கும் அந்த குழந்தை பிறப்புக்கான தாமதம் இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் இருந்தாலுமே என்னென்னா ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை பெற்றுக்கிறாங்க.
ஓ!
இப்போ வந்துட்டு நம்ம நார்மலாக கன்சீவ் ஆக ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை, ஏதோ நான் அதுவும் குறிப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரு வக்ரம் இருந்துச்சுனாலும் ஏதோ ஒரு வகையில் அந்த வீட்டு ஒரு அபார்ஷன் நடக்குது. குரு அது வக்ரம் இருந்தாலுமே அபார்ஷன் நடக்குது. அது மாதிரி ஒரு க கன்சீவ் ஆகிறதுக்கு கூட நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ட்ரீட்மெண்ட்டில் தான் போய் குழந்தை பெற்றுக்கிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி நிறைய போகிறத பார்க்க முடியுதுங்க. அவங்க ஜாதகத்தில் இந்த குரு செவ்வாய் இருக்குங்க, குரு செவ்வாய் பலமாக இருக்கும். மேபி அந்த புதனுடைய நிலையுமே கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சு அப்படின்னாலும் இவங்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க.
Okay ma'am. இப்போ சில பேருக்கு ட்ரீட்மெண்ட்லயும் குழந்தை பிறக்கல அப்படின்னா, அடுத்து தத்தெடுக்கலாம் அப்படின்ற முயற்சி எடுப்பாங்கல்ல. அந் அந்த மாரி இருக்கக்கூடியவங்க எந்த நேரங்கள்ல தத்தெடுத்தா அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்?
பொதுவாக வந்துட்டு ஒரு ஒரு தான் குழந்தை பெற்றுக்கிறதுக்கான அமைப்பு இல்லைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ பொதுவாக வந்து சூரியன் புதன் ஒரு கட்டத்தில் மட்டும் தனித்த சூரியன் புதனாக இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு தாம்பத்தியத்தில் தடைகள் இருக்குங்க. தாம்பத்திய தடைபாடுகள் இருக்குது, குழந்தை பிறப்பில் சிக்கல் இருக்குது. சப்போஸ் ஒரு சிலருக்கு குழந்தை பிறந்துருங்க, ஒரு ஒரு குழந்தை பிறந்துரும். அந்த ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் ஒரு எட்டு வருஷம் நம்ம கிட்டத்தட்ட அம்மா யாரு குழந்தை யாருன்னு தெரியாது. அந்த பொண்ணு தூக்கிட்டு வரும். அந்த பிள்ளைய ப்ளஸ் டூ படிக்கிற மாதிரி பெரிய பிள்ளையா இருப்பா. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசு குழந்தைய தூக்கிட்டு வருவா. யாருன்னு கேட்டால் என்னோட சிஸ்டர் அப்படின்வா. கிட்டத்தட்ட ரொம்ப லம் ரொம்ப கேப்க்கு அப்புறமா குழந்தை பெற்றுக்கிறது அந்த மாதிரி தன்மைகளை கொடுக்குது. பொதுவாக வந்து சூரியன் புதன் இருந்தால் மட்டுமே தாம்பத்தியத்தில் பிரச்சனைகள் இருக்குது, அதுவே குழந்தை பிறப்புக்கான சிக்கலையும் ஏற்படுத்துதுன்னு பார்க்குறோம். இதில் நம்ம வந்துட்டு ஒரு குழந்தையை தத்தெடுக்கிறது அப்படிங்கிறதுனா ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் புதன் சந்திரன் இந்த மூன்று கிரகம் ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து தத்து பிள்ளைக்கான ஏதோ ஒரு வகையில் அவங்க தத்து பிள்ளையா போய் வளர்றாங்க, இல்லை தத்து பிள்ளையா வர்றதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. ஒருத்தரோட ஜாதகம் பார்க்குறோம், அந்த ஜாதகத்தில் பார்க்கும்போது இந்த சூரியன் புதன் சந்திரன் ஒரு காம்போ இருக்குது. உங்கள் வீட்டில் யாருங்க உங்கள் சின்ன வயசுலேயே கொடுத்தது தூக்கி போய் வளர்த்தது யார் என்ன அப்படின்னு கேட்டால், இல்லைங்க நான் எங்கள் வீட்லேயே வளரல, நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து எனக்கு நானும் எங்கள் அக்காவும் ஒன்றா பிறந்தப்போ எங்கள் வீட்டில் வளர்க்க முடியலன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்னை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்னாக பிறந்தோம், என்னை பாட்டி வீட்லேயே வளர்க்க விட்டாங்க, நான் அங்கேயே இருந்தேன்.
ஆமா. சில பேர் கூட அப்பாவும் மகனும் கூட ஒரே வீட்ல இருக்கக்கூடாது அப்படின்ற மாரிலாம் கூட சொல்லுவாங்கல்ல.
நிறைய சொல்லுவாங்க இதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தாலே வந்து அப்பா கூட ஆகாதுன்னு நிறைய பேர் பிரித்து வைக்கிறவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஒரு காலத்தில் நடந்த ஒரு விஷயம் தான். ஆனால் இதுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தில் சூரியன் புதன் சந்திரன் இந்த மூணு கிரகம் ஒன்று ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வீட்டில் ஏதோ ஒரு குழந்தை தத்து பிள்ளையாக வளரப்போகுது, இல்லை வளர்ந்துருக்கலாம், இல்லை இவங்களே போய் கூட ஒரு இடத்துல வா வாழலாம், அந்த மாதிரியான சூழ்நிலைகளை கொடுக்குது. தத்து எடுத்ததுனால இவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக போதா, இல்லை ஏன் நடக்கிற சம்பவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றின எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது நடக்கணும்னு விதி இருக்கும்போது அது நடந்தே தீரும், அதான் நம்ம மாற்ற முடியாது.
இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறத வச்சு அந்த வீட்டோட நேரமே மாறும்னு சொல்லுவாங்கல்ல மேம். ஒருவேளை நல்லா இருக்கிற குடும்பம் தடி சறுக்கி கீழ விழலாம். கீழ இருக்கிற குடும்பம் ஓஹோன்னு போகலாம். அது வந்து குழந்தை பிறக்கிற நேரத்த வச்சே சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தத்தெடுக்கிற குழந்தை வந்து எப்ப பிறந்தது எதுவுமே தெரியாதுல்ல. ஸோ அத வந்து தத்து எடுத்துட்டு வர நேரத்த வச்சு அத கணிப்பாங்களா?
மேம் இப்போ பொதுவாக வந்துட்டு ஊழ் வினை பயன்னு சொல்லுவோம், சரிங்களா? நம்மளுக்கு நம்ம ஒரு சம்பவம் நடக்கும்போது இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு கார் போகுதுங்க, ஒரு ஒரு கார் போகுது, எதிர்க்க ஒரு பைக் வந்து அடித்து மோத போகுதுன்றது தெரியுதுங்க. இந்த கார் வந்ததுன்னா இந்த பைக்கு ரெண்டும் அந்த இன்சிடென்ட் நடக்கணுங்கிறது விதி. இங்கே இந்த இடத்துல ஒரு ஒரு குழந்தை அங்கே போய் அடிபட்டு சாகணுன்றது ஒரு விதி இருக்குது. இப்போ இது ரெண்டும் வராமல் இருந்தால் அது வேறங்க, சரிங்களா? இந்த வினை நடக்கணுன்ற ஒரு பயன் இருக்குது, ஒரு வினை பயன் இருக்குது, இதை நம்ம மாற்ற முடியாது. இப்போ என்ன நினைக்கிறோன்னா இந்த குடும்பத்தில் நம்ம வந்து பிறந்ததுக்கு நம்ம நம்ம தான் காரணம். இது எல்லாமே எழுதப்பட்டிருக்குங்க, முன்னாடியே எழுதப்பட்ட டிசைன் பண்ண. இப்போ ஒரு சம்பவம் நடக்கும்போது இது எதிர்பாராத விதமாக நடக்கும். இந்த அப்பா அம்மாவுக்கு இந்த இவங்களுக்கு பிள்ளையா இந்த குழந்தை வரணுங்கிறது ஒரு விதி இருக்கும். அது என்ன ஆயிடுதுன்னா, அந்த நபரோட ஜாதகத்துல இந்த குழந்தை வர்ற நேரத்துல அவருக்கு வேலை போகணும்னு அந்த அப்பாவுக்கு ஒரு டிசைன் இருக்கும்.
ஓ!
உடனே என்ன ஆயிடுறதுன்னா, இந்த குழந்தை வந்த நேரத்துல எனக்கு வேலை போயிடுது, அப்ப இந்த குழந்தை தான் பிரச்சனை, நம்மளுடைய யூகம் தப்பு. இது இந்த எல்லாமே வந்து இந்த சம்பவம் நடக்கும்போது இதுவும் சேர்ந்து நடக்கணுங்கிறது ஒரு விதி, அதை மாற்ற முடியாதுல்ல. ஆனா இந்த குழந்தைக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. எந்த வீட்டு குழந்தையோ இங்க நம்ம தத்தெடுத்து வளர்க்குறோம் அப்படின்னாலுமே அதுவுமே நடக்கணுன்ற விதி இருந்தால் தான் உங்களால் எடுக்கவே முடியும். இப்போ இப்போ இது ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடியும் இன்னொரு சூட்சமமான ஒரு செயல் இருக்கு. அதுக்கு காரண காரியம்ன்றது நம்மளா நினைச்சுக்கிறோம், நம்ம இது பண்ணதுனால இது நடந்துச்சோ, நம்மளுடைய புரிதல் மட்டும்தான் தப்பு. இப்போ ஒன்றும் இல்லைங்க, உங்க அப்பா வந்து ஒரு குழந்தை பிறக்கிற நேரத்தில் ஒரு அப்பா வேலைக்கு போயிட்டுருக்காரு. அவரோட வேலை வந்து அங்கே ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையாக போயிட்டுருக்கு. இந்த குழந்தை வர நேரத்தில் அவருடைய இன்கம் வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால அவர் வேலை பார்த்துட்டு இருந்த கம்பெனியை மூடிட்டாங்க. அடுத்து அவர் என்ன யோசிப்பார்
என்னடா குழந்தை பிறந்த நேரம் நமக்கு வேலை போயிடுச்சே அப்படின்ட்டு.
அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் அவர் வாழ்ந்தாகணும்ல, என்ன பண்ணுவார்?
வேற ஏதாவது வேலை தேடணும்.
புதிய வேலைக்கு முயற்சி எடுப்பார்.
ஆ.
இவ்வளோ தூரம் போய் நான் இன்னொருத்தருக்கு உழைச்சி கொட்டினதுக்கு அதுக்கு நானே ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போயிடலாமா அப்படின்னு ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் ஒரு பிஸ்னஸ், ஏன்னா இவங்க சூரியன் பவராக இருந்தால் தான் அந்த மாதிரி வேலையே நடக்கும். அப்போ புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் கூலி தொழிலாளியாக இருந்த உங்களை என்னவாக்கியிருக்கு இந்த குழந்தை?
முதலாளியாக்கியிருக்கு.
முதலாளி. அது தெரியாது.
ம்.
ஆனால் அந்த ஒரு ரெண்டு மாதம் அவர் வந்து சர்வைவல் பண்ண கஷ்டப்பட்டிருப்பார். ஐயோ என்னோட வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரியல, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, அந்த ஒரு ஒரு நெடுலான சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் முதலாளி ஆயிட்டாரு. அந்த முதலாளித்துவத்தை கொடுத்தது யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த குழந்தை அந்த நேரத்தில் வேலை போச்சுன்றது மட்டும் பெருசாக தெரியும். ஆனால் இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பவம்னா, தேவைகளுக்கு தகுந்த மாதிரியான கிரகங்கள் மாறும்போது இதனுடைய சூழ்நிலைகள் இந்த மாதிரியான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணணும், இந்த நேரத்தில் இந்த பிரச்சனை நடக்கணும், இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இது உங்களுடைய வேல்யூவை கூட்டும். பொதுவாக பார்த்தோன்னா மேம், எப்போ வந்து தாங்க முடியாத அளவுக்கு ஒரு ஒரு வாழ்க்கையில பிரச்சனை வருதோ, ஒன்றும் இல்லை, உங்களை நமக்கு ஒரு பலூன் எடுத்துக்கிறோம், அதனுடைய காற்று வேகம் எவ்வளோ நம்ம ஊதி வச்சாலும் அது ஒரு குவான்டிட்டி என்ன அந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் ஆகுது. அதுக்கப்புறம் போனால் ஒன்று வெடிச்சிருது இல்லைங்களா?
ஆமா.
அது மாதிரி தான் நமக்கு என்ன தேவையோ அதுக்கான விஷயங்கள் நடக்கிறது வரைக்கும் நம்ம ஒரு சேஃப் ஜோன். அதை மீறி போகுது அப்படிங்கிறது அந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று ஆகணும் இல்லைங்களா? அப்போ நமக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னா நீங்கள் பிரச்சனைகளை கவலையப்பட வேண்டாம். அடுத்து உங்களுக்கு அது பிரைட்டான ஃபியூச்சர் இருக்குது. அதுக்காக பிரச்சனை வந்தால் மட்டும் தான் நீங்கள் அந்த இடத்துல கிளம்புவீங்க இல்லையா? அரைச்சமாகவே அரைப்போம், இந்த இடத்துலயே நம்ம அப்படியே உட்காந்துக்கலாம், நம்ம எந்த முன்னேற்றமும் பார்க்க முடியாது. அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்துச்சுன்னா தான் உங்களால் அடுத்த கட்டமாக நகர்றதுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் அவசியம்.
இப்போ சிலர்லாம் வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணிப்பாங்க. அதாவது ஆல்ரெடி திருமணமாகி குழந்தையோட இருக்கிற பெண்களையே திருமணம் பண்ணி கூட்டிட்டு வருவாங்கல்ல. சோ அப்படி கூட்டிட்டு வரவங்களுக்கும் இந்த தத்துப்பிள்ளை அது ரிலேட்டடா ஏதாவது ப்ராப்ளம் வருமா? இல்ல நன்மை நடக்குமா?
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மேம், அந்த தத்து பிள்ளையாக வளரணுங்கும் போது இந்த குழந்தையோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இல்லாமல் அந்த பையன் வந்துட்டு இன்னொரு இடத்துல போய் இன்னொருத்தர் அப்பான்னு கூப்பிட்டு வளரக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பார். அப்போ அவரோட ஜாதகத்தில் இந்த பையனை இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாரு இல்லையா, அந்த பையனோட ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வக்ரமான சுக்கிரன் இருக்கும், அது கூட வந்துட்டு செவ்வாய் இருக்கும், இதில் குருவுமே வந்து டேமேஜாக இருக்கும். அப்போ இது ஒரு திருமணமான பெண்ணை திருமணம் பண்ணணும், அதே மாதிரி குழந்தை உள்ள ஒரு பெண்ணை திருமணம் பண்ணணுங்கிற ஒரு விதி அவரோட ஜாதகத்தில் இருக்கலாம். ஏன்னா இது எல்லாமே வந்து என்ன சொல்றேன், இப்போ ஒரு முக்கோணம் மாதிரி இது நடக்கணும் அப்படின்னா இந்த செயல் நடக்கணும், இந்த செயலுக்கும் இந்த செயலுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி, இந்த செயல் நடக்கணும்னா இந்த செயலுக்கும் இந்த செயலுக்கும் கனெக்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூட்சமம் இருக்கும். அப்போ இந்த பையனோட ஜாதகத்துல மாப்பிள்ளை பையன் ஜாதகத்துல ஒரு திருமணமாகி குழந்தையுள்ள க பிள்ளைதான் இந்த பையன் கல்யாணம் பண்ணணுன்றது விதி, இந்த குழந்தைக்கு இன்னொருத்தர் அப்பான்னு கூப்பிடணுங்கிறது விதி, இந்த பெண்ணுக்கு வந்து ரெண்டாவது திருமணம் திருமணமாகாத ஆணோட ஆகணுங்கிறது ஒரு விதி. இது எல்லாமே இப்படி இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். இதில் என்னென்ன இதுவாக இருக்குன்னா, இந்த பிள்ளையை விட அந்த பையன் வயசுல கம்மியான பையனாக இருப்பான், ஒன்று அந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புகள் இருக்கலாம்.
ஓ!
இப்போ இப்படியெல்லாம் இருந்தால் இருக்கணும்னா அவங்க உங்களோட ஜாதகத்தில் அந்த விதி இருந்தால் தான் அவங்க உங்களோட கனெக்ட் பண்ண முடியும்.
இப்போ ஒரு ஒரு ஜாதகம் பார்க்குறோம். இவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் தான் நடக்கும். இல்ல குழந்தை பெற்ற ஒரு பெண்ண தான் திருமணம் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கும்போது, அந்த பெண்ணா இருக்கட்டும், இல்ல ஆணா இருக்கட்டும், டைரக்ட்டா அ அப்படிப்பட்ட ஒருத்தர கல்யாணம் பண்ணிக்க பண்ணி தான் ஆகணும்னா, எதுக்கு அந்த முதல் திருமணம் நடக்கணும் மேம்?
இல்லை, இது நீங்கள் அந்த டைமில் இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க, அது astrology பார்க்க வர்றீங்க, நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம், உங்களுக்கு இப்படி இருக்கே, என்னடா அது நம்ம இந்த மாதிரி ஒரு திருமணத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க அப்படின்னு நம்ம சொன்னால் அதை ஏற்றுக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கும் இருக்காது. இதுக்கு ஒரு அனுபவங்கள் தேவைப்படுற மாதிரி இருக்கும். சில சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, மேம் இதெல்லாம் எங்கள் வீட்டில் பார்த்துட்டாங்க, இப்படிலாம் சொல்கிறாங்க, இது உண்மையா இல்லையான்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க வந்து நிறைய பேர் பேசி பேசி புரிய வச்சுருப்பாங்க, இந்த பிள்ளைக்கு ரெண்டு கல்யாணம் அமைப்பு இருக்குங்க, இந்த பிள்ளைக்கு ரெண்டு கல்யாணம் அமைப்பு இருக்குன்னு வந்து வீட்டில் சொல்லியிருப்பாங்க. மேம் இது கன்ஃபார்ம் தானா, நான் அப்படி தான் எனக்கு இருக்கா, நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டா நல்லா இருப்பேனா அப்படி வர கேட்குற பிள்ளைங்க இருக்காங்க. இது ஏன்னா எங்களுக்கு எங்கள் அம்மா வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க, ஸ்டேட்டஸ் டிஃப்ரெண்ட் பார்க்குறாங்க, ஃபினான்ஸ்லாம் வந்து அந்த குடும்பத்துக்கு எங்கள் குடும்பத்துக்கு செட் ஆகாது, நான் வந்து வெல் செட்டில்டு ஃபேமிலி, எங்களோட குலம் வேறு, இந்த மாதிரிலாம் நாங்கள் இருக்கோம், இது எங்களுக்கு செட் ஆகும் அப்படிலாம் பா நிறைய பேர் கேட்குறத பார்க்கும். என்னுடைய கிளைண்ட்ஸே வந்து நிறைய பேர் நான் அப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கேன். இதே வந்துட்டு ஒரு இருபத்தி மூணு வயசு பையன் வரும்போது நம்ம சொல்ல முடியாது. இதே வந்து ஒரு பக்குவப்பட்ட வயசில் வராங்க, ஒரு இருபத்தொம்போது ஆயிடுத்து முப்பதாயிரத்து, மேம் இன்னும் கல்யாணமே ஆகலை சார், உங்களோட ஜாதகத்தில் ரெண்டு திருமணம் நடக்கணும்னு விதி இருக்குது, பட் சப்போஸ் உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான தடை தாமதம் இருந்ததுன்னா நல்லதுன்னு நினச்சிக்கோங்க, இல்லைன்னா எங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கும், உங்கள் ஜாதகத்தில் குரு செவ்வாய் வேறு இருக்குது, செவ் சுக்கிரனுமே ப்ராப்ளம், சுக்கிரன் ராகு வேறு இருக்குது, அதனால் ஆல்ரெடி மேரேஜ் பண்ண பிரச்சனை ஏதாவது டிவோர்ஸ் ஆன பிள்ளையாவோ அந்த மாதிரி கல்யாணம் பண்ணால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சில பேர் வந்து இல்லை மேம் நான் வந்துட்டு ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, பட் அந்த பொண்ணு இப்போ செப்பரேட்டாக இருக்குது, நான் அந்த பொண்ணை திருப்பி போய் பேசலாமா, இது இப்படியும் கேட்குறாங்க.
அவங்களுக்கு அந்த அந்த ஜாதக அமைப்பை நம்ம அவங்களோட இதையும் பார்த்தோம்னா அந்த அனலைஸ் பண்ணும்போது இவங்களுக்கு இது செட் ஆகும்னு நம்ம இருக்குன்னு சொல்ல போகிறோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறோம். அப்போ எப்போ பக்குவப்படுவாங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வயசுல அந்த பக்குவம் வராது. எந்த வயசுல தேவையோ அந்த வயசுக்கான பக்குவம் வரும்போது தான் நம்ம பேசவே முடியும். அவங்க ஜாதகத்து விதி இருக்கும்பா, நம்ம ஓப்பனாக பேச முடியாது. கொஞ்சம் தா தாமதமாக பண்ணுங்க, தள்ளி பண்ணுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும்னு நம்ம சொல்லுவோம். இந்த அவங்க அந்த தடை தாமதத்துக்கான டைமே கொடுக்கவே மாட்டாங்க. பண்ணக்கூடாத டைமில் பண்ணிட்டு வந்துருவாங்க. அந்த பிரச்சனை வரும்னு தெரியும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது போகும்போது அவங்களுக்கு திருமணமே நடத்தி கொடுத்துட்டு என்ன பண்ணும், நிறைய அனுபவங்களை கொடுத்துருப்போம்.
ஸோ அதான் கடைசி கொஸ்டின் இதான் மேம். இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆம், ஏதோ ஒரு பிரச்சனைனால அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தரோட கல்யாணம் ஆயிருக்கும். ஸோ அப்போ அவங்க வந்து அந்த முதல் திருமணம் நிலைக்காது அப்படின்னா இவங்க கூட மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
அந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கும்பா. இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி நடக்கிறத நான் நிறைய பார்த்துருக்கேன். இப்போ வந்து முதல் வாழ்க்கை நிலைக்கக்கூடாதுன்னு அந்த பிள்ளைக்கு ஒரு விதி இருக்கும். ஒரு பிள்ளைக்கெலாம் வந்துட்டு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணி பேசிட்டோம் மேம், எனக்கு வந்து அந்த லைஃப் கன்ஃபார்ம் பண்ணி பேசி பத்திரிக்கை அடிச்சிட்டோம், இது வரைக்கும் போயிடுச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்களோட குடும்பத்தில் ரெண்டு பேருக்கும் பேரண்ட்ஸ் சைடில் ப்ராப்ளம் ஆகிட்டு நாங்கள் மூவ் ஆன் ஆகிற மாதிரி ஆகிடுச்சு. அப்புறம் வேற ஒரு கல்யாணத்துக்குள்ளே நாங்கள் போகிற மாதிரி ஆகிடுது. ஆனால் பட் என்னால் எனக்கு அந்த லைஃப்பை விட்டு ஒரு இதுவே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட்க்கு ஆக்சிடென்ட் ஆகுது. அவர் வந்து அப்நார்மலாக இருக்கார். ஒரு மூணு மாதத்தில் அவர் இறந்தும் போயிடுறாரு. திருப்பி அந்த யார் கூட நின்றுச்சோ அந்த பையனை போய் கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதிரியெல்லாம் நிறைய பார்க்குறேன்ப்பா.
ஓ!
அப்போ அந்த கரெக்டாக அந்த பையனும் அந்த வரைக்கும் திருமணம் பண்ணாமே இருக்காரு, ஒரு வெக்ஸில் இருக்காரு. அது இடைப்பட்ட காலத்தில் ஷார்ட் டேர்மில் இது எல்லாமே நடக்குது. அப்போ அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே விதியாகவே இருக்குது. அந்த பிள்ளையோட ஜாதகத்தில் செவ்வாய் ராகு பிரச்சனை, குரு இது சாரி செவ்வாய் ராகு பிரச்சனை, அதே மாதிரி குரு செவ்வாய் பஞ்சாயத்து, இது எல்லாமே இருக்குது. ஒன்று டிவோர்ஸ் ஆகணும், அது வக்ரமான கிரகத்தோட ரெண்டு கிரகம் இருக்குது. அப்போ அந்த பிள்ளையோட ஜாதகம் வந்து குரு வக்ரமாகவும் இருக்குது. அப்போ இந்த பிள்ளைக்கு ரெண்டு வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. பேர் கெட்டு போகணுங்கிற விதி இருக்குது. அது மாதிரியான சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு.
எங்களுக்கு வந்து காதல் பத்தியும், கல்யாணம் பத்தியும், குழந்தைகள், தத்து பிள்ளை, இரண்டாவது திருமணம் இதை பத்தி இருந்த எங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவா கிளியர் பண்ணி வச்சீங்க. நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.